Finally most waiting shooting spot update கிடச்சிருச்சு. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருங்க Zero Point Lakshmi. என்னதான் உடல்நிலை சரியில்லைனாலும் இது மாதிரியான அப்டேட் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி வரதான் செய்யுது. எஸ், இந்த இடத்துல காவேரி, விஜய் மற்றும் டீம் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த ஃபங்க்ஷன் மோடுக்கு நம்ம உள்ளமும் அந்த பின்னாடியே போகுது அப்படிங்கிறதான். ஒரு கோல்டன் வித் க்ரீன் செம்ம காம்பினேஷன். ஸோ ரொம்ப அழகாக இருக்காங்க எல்பி. ஸோ காவேரியா அவங்க அழகாக இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம விஜய் பட்டி வெஸ்டி சைடில் தாத்தா விஜய், சித்தி உட்பட சிலர் பார்த்துட்டோம். இந்த பக்கம் பின்னாடி ஓரமாக மூத்த அக்காவும் தங்கச்சியும் இருக்காங்க. எஸ், இங்கே இடத்துல கங்காவும் யமுனாவும் வழக்கம் போல் அந்த ஒரு மனசில் நிறையா மைண்ட் வாய்ஸோட பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. சரி சரிப்பாக அந்த ஃபங்க்ஷனில் இருக்க மாட்டாங்கங்கிறது பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இது ஒரு பக்கம் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். யாரையோ பார்த்து அந்த குட்டி வீடியோ கிடச்சிருக்கு இல்லையா, அது யாரோ பார்த்து எல்லாரும் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ யாரோ வராங்க. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் நமக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு வெயிட்டிங் சீன், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தாத்தா பாட்டி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த இதை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கம்மிங் வீக் இது ரொம்ப கிளியராக நமக்கு அப்டேட்ஸ் கிடச்சிரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். நான் நினைக்கிறேன் அடுத்த மாதத்தோட ஆரம்பத்தில் வரதுக்கு சான்சஸ் இருக்குது வளைகாப்பு ட்ராக் அப்படிங்கிறது என்னுடைய முன்னாடியே கெஸ்ஸு. ஏன்னா அந்த வீக் அந்த ஷூட் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் புது ஷூட் வந்து அதுக்கு அடுத்த வீக் வந்துடும். அப்படி தான் பொதுவாக எடுப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு அப்டேட். ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும். அதுவும் அங்கே காவேரி ஒரு சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, பார்க்க நல்லாயிருக்கும் அந்த வீடியோவே. உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக இது வளைகாப்பு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நானும் ரெண்டு ஃபஸ்ட்டு வளைகாப்புன்னு சொன்னேன், இருந்தாலும் தாத்தா பாட்டி ரிலேட்டடாக ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வருதோ அப்படின்னு யோசித்தேன். கடைசியில் வளைகாப்பு தான். ஸோ ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.